வணக்கம், இது செய்திக்கு பின்னால். மேற்கு வங்க மாநிலத்தில் பயிற்சி மருத்துவர்கள் தொடர்ந்து இன்னும் பணிக்கு செல்லாமல் இருக்கிறார்கள், ஏன் என பார்ப்போம். மேற்கு வங்க மாநிலம் ஆர்ஜிகர் மருத்துவமனையில் கடந்த மாதம் பணியில் இருந்த பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அவர் படுகொலை செய்யப்பட்டார். இது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. நாடு முழுவதும் மட்டுமல்ல, உலகம் முழுவதுமே பெருநகரங்களில் இந்த பெண் மருத்துவர் சார்பாக நீதி வேண்டும் என சில போராட்டங்கள் நடைபெற்றன. தற்பொழுது இன்னும் இந்த கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏன் இன்னும் பேச்சுவார்த்தைக்கு கூட சில நிபந்தனைகளை விதித்து இந்த பயிற்சி மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்? இது தொடர்பான சில செய்திகளை நாம் பார்ப்போம். கடந்த மாதம் ஆர்ஜிகர் மருத்துவமனையில் ஒரு பெண் பயிற்சியாளர் மிக கடுமையாக உடல் அங்கங்கள் எல்லாம் சிதைக்கப்பட்டு அவர் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டது நாடு முழுவதும் பொதுமக்கள் மத்தியில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு கட்டாயம், ஒரு பாதுகாப்பு குறைவு என்கின்ற ஒரு கருத்து ஏற்பட்டு மேற்கு வங்க மாநிலத்திற்கு இது அவப்பேறாக முடிந்தது. அதனைத் தொடர்ந்து உடனடியாக நடந்த இந்த சில சம்பவங்கள், அதாவது அந்த பெண் பயிற்சி மருத்துவர் மரணம் அடைந்து அதை அந்த மாநிலம் கையாண்ட விதம், உடனடியாக அங்கே இருக்கிற முதல்வர், அந்த கல்லூரியினுடைய முதல்வர் அவரே ஒரு விருப்ப ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்குறாரு. உடனே அவருக்கு டிரான்ஸ்ஃபர் தரப்படுகிறது. சந்தீப் கோஸ். அங்கே இருக்கக்கூடிய உயர் அலுவலர்கள் மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய முதல்வர் உட்பட பலரும் தடயங்களை அளித்தார்கள் என்ற குற்றச்சாட்டு பயிற்சி மருத்துவர்கள் முன்வைத்தனர். ஆனால் இது எதுவும் பொருட்படுத்தாமல் அந்த போராட்டத்தை ஒடுக்குவதற்கு அந்த மாநில அரசு முனைந்தது. அந்த மாநில அரசு செய்த ஒரு பெரிய தவறு என்னவென்றால், குற்றவாளிகளை உடனடியாக கண்டுபிடிப்பதற்கு முனையாமல் போராட்டங்கள் எதுவும் வெடித்து விடாமல் பாதுகாப்பதில் அந்த தொகுதி சார்ந்த எம்எல்ஏ உட்பட திரிணாமுல் காங்கிரசினுடைய பல மந்திரிகள் இதற்கு வெளிப்படையாகவும் அவர்கள் வந்து மிரட்டல் விடுத்தனர், போராட்டங்கள் கூடாது என்று. ஆனால் இந்த வழக்கு தொடர்பாக, பெண் பயிற்சி மருத்துவரின் வழக்கு தொடர்பாக உடனடியாக ஒருத்தர் கைது செய்யப்படுகிறார், உண்மை கண்டறியும் சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறார். அங்கு இரண்டு விதமான கருத்துக்கள் வருகிறது. முதலில் அவர் நான் வந்து ஒரு பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தது வேறொரு பெண், ஆனால் நான் இங்கே வந்து பார்க்கும் பொழுதே அவர் இறந்திருந்தார்ன்ற ஒரு கருத்து வந்தது. இதற்கு பிறகு இந்த வழக்கு வெவ்வேறு வகையில் அது பயணிக்க தொடங்கியது. சூமோட்டாக அந்த வழக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்றது. நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். இதற்கு உச்சநீதிமன்றத்திலும் மற்றும் அந்த மாநிலத்தைச் சேர்ந்த உயர் அதிகாரிகளும் அந்த மாநிலத்தைச் சேர்ந்த மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த மம்தா பானர்ஜி அவர்களும் நாங்கள் விரைவில் இதற்கு தீர்வு தருகிறோம் என்பது மட்டுமல்லாமல், இதில் உச்சகட்டமாக அந்த மாநிலத்தின் முதல்வர் தன் கையிலேயே மருத்துவ மற்றும் உள்துறையை வைத்திருக்கிற மம்தா பானர்ஜியை நீதி கேட்டு ஒரு பேரணியை நடத்துகிறார். அதுவும் ஒரு விமர்சனத்துக்குள்ளானது. இதற்கு பிறகு படிப்படியாக உலகம் முழுவதும் இருபத்தைந்து நாடுகளில் பல்வேறு நகரங்களில் இதற்கான நீதி வேண்டும், அவர் படுகொலைக்கு நீதி வேண்டும் என்று போராட்டம் நடைபெற்றது. இது படிப்படியாக ஒவ்வொருவரும் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு நடத்தும் விதத்தை பொறுத்து மற்ற இடங்களில் இந்த போராட்டம் கைவிடப்பட்டது. அதன் பிறகு உச்சநீதிமன்றம் கொல்கத்தா பயிற்சி மருத்துவர்களுக்கும் ஒரு அறிவுறுத்தம் செய்தது. செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் உங்கள் போராட்டத்தை நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும், நீங்கள் உடனடியாக பணிக்கு திரும்ப வேண்டும். அதே போல மாநில அரசு இந்த பயிற்சி மருத்துவர்கள் போராட்ட காலத்தில் ஈடுபட்டதற்காக எந்த விதமான தண்டனைகளும் எந்த விதமான அவர்களுக்கு ஒரு பணியில் இடையூறும் ஏற்படுத்தக்கூடாது என்ற அறிவுறுத்தம் செய்து, மேலும் தங்கள் கோரிக்கைகளை நீங்கள் மாநில அரசோடு அமர்ந்து பேச வேண்டும் என்கின்ற ஒரு அறிவுறுத்தம் செய்தது. ஆனால் இந்த பயிற்சி மருத்துவர்கள் போராட்டத்தை ஒடுக்கும் விதமாக நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட தகவல்கள், இவர்கள் பணிக்கு திரும்பாதன் காரணமாக இருபத்தி ஒன்பது உயிர்கள் பலியாகி இருக்கின்றன, மேலும் பல்வேறு நோயாளிகள் அவதியுறுகிறார்கள் என்று சொன்னவுடன் மீண்டும் தங்கள் போராட்டத்தை தீவிரப்படுத்த தொடங்கினர். அதாவது தொண்ணூற்றி ஐயாயிரம் மருத்துவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் கொல்கத்தாவில். அதில் ஏழாயிரத்தி ஐநூறு பயிற்சி மருத்துவர்கள் மட்டும்தான் நாங்கள் நீதி கேட்டு போராட்டத்தை ஈடுபட்டு வருகிறோம். அதில் குறிப்பாக அவர்களுடைய ஐந்து அம்ச கோரிக்கைகளில் மிக முக்கியமான கோரிக்கை, அம்மாநில மருத்துவ செயலாளர் நாராயணன் சொரூப் அவர்களை மாற்ற வேண்டும் அல்லது நீக்க வேண்டும் என்பதுதான் அவர்கள் மிக முக்கிய கோரிக்கை. ஆனால் இந்த போராட்டம் நடத்தும் பயிற்சி மருத்துவர்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பதே அவர்தான். அவரிடம் நாங்கள் போய் எப்படி அமர்ந்து பேசுவது என்பது தொடர்ந்து இவர்கள் கேட்கும் கேள்வியாக இருந்தது. ஆனால் இது ஒருபோதும் இதை பொருட்படுத்தாமல் மாநில அரசு தான் என்ன நினைக்கிறதோ, குற்றவாளிகளை கண்டுபிடிப்பது ஒரு புறம் இருந்தாலும் இதில் தடயங்களை அழிப்பதற்கு அங்கே இருக்கிற காவல்துறை இயக்குனர் உட்பட மருத்துவக் கல்லூரி முதல்வர் உட்பட மெடிக்கல் செக்ரட்டரியும் நாங்கள் சந்தேகிக்கிறோம். எனவே இவர்களை தவிர்த்து நாங்கள் பேசுவோம், நேரடியாக முதல்வர் மம்தா பானர்ஜியிடம் பேச தயாராக இருக்கிறோம் என்கின்ற கோரிக்கை வைத்த பிறகு அந்த கோரிக்கையை ஏற்று மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் தயாராக இருந்தார். ஆனால் அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு கோரிக்கையை வைத்தார்கள். முப்பது பேர் வருவோம், அந்த நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தையை லைவ் ஸ்ட்ரீமாக நேரலையில் ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கை நிச்சயமாக மம்தா பானர்ஜி அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நாம் பேசும் பொழுது என்ன இவர்கள் வந்து நேரடியாக அது வந்து லைவ் பண்ணணும்னு சொல்கிறது அது எந்த விதத்தில் நியாயம், அந்த மாதிரிலாம் நாங்கள் செய்ய முடியாது அப்படின்னு அவங்க தொடர்ந்து கேட்டுட்டாங்க.
இதை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், ஒரு பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி முதல்வனுடைய இல்லத்துக்கு செல்கிறார்கள். பதினைந்து பேர் மட்டும்தான் அனுமதிப்போம் என்கிறார்கள். அதற்கும் அவர்கள் தயாராக இருந்தபோது நாங்கள் லைவ் ஸ்ட்ரீம் அனுமதிக்க முடியாது, ஏற்பாடு செய்யவில்லை என்று சொன்னவுடன் அந்த மருத்துவர்கள் பேச்சுவார்த்தைக்கு உட்படாமல் தயாராகாமல் திரும்பிச் செல்ல முற்படுகிறார்கள். முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களே போய் அவர்களை வந்து அழைக்கிறார்கள். நீங்கள் பேச்சுவார்த்தை ஈடுபடலாம் கூட பரவாயில்ல, ஒரு வந்து ஒரு டீயாவது சாப்பிட்டு போங்க அப்படின்னாலும் ஏனோ இந்த பயிற்சி மருத்துவர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எல்லாமே முதல்வர் மம்தா பானர்ஜியினுடைய ஒரு தனிப்பட்ட சந்திப்பிற்கு தயாராகவே இல்லை. ஏற்கனவே அவர்களுக்கு தொடர்ந்து வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் அவர்களுக்கு விடுக்கப்பட்ட ஒரு அச்சுறுத்தல் அல்லது பயமுறுத்தலின் காரணமாக தனிப்பட்ட சந்திப்பை தவிர்க்கிறார்கள். நாங்கள் என்ன பேசுகிறோன்றது வெளியில் தெரியணும், இல்லை மீடியாவை அலோவ் பண்ணணும் இப்படின்ற எந்த கோரிக்கையும் முதல்வர் மம்தா பானர்ஜி ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். பயிற்சி மருத்துவர்களும் இது வெளிப்படையான ஒரு பேச்சுவார்த்தை, லைவ் ஸ்ட்ரீம் அலோவ் பண்ணுங்கள், ரெண்டு மணி நேரம் ஆனாலும் சரி நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிறார். இந்த மாநில அரசு முதலில் மேற்கொண்ட ஓர் அதிகாரப்போக்கின் காரணமாக தொடர்ந்து இந்த பயிற்சி மருத்துவர்களினுடைய ஒரு போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இது இன்னும் எவ்வளவு தூரம் செல்லும் என்று பார்ப்போம். மீண்டும் ஒரு செய்திக்கு பின்னால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.